என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தினமும் ஈவினிங் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். அதே போல் சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் ரெண்டு இடத்துலையும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். சாய்ராம். கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. ஏன்னா இப்போ அந்த பிரார்த்தனையில் பலனடைஞ்சவங்க நிறைய பேர். நீங்களும் அதில் ஒருவராக மாறுங்கள். அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்பா இங்கே உயிரோட உட்காந்துருக்கிறார். நீங்கள் நிறைய முறை லைவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்பா நம்ம கூட பேசுவதையும் அவர் பூ போட்டு ஆசீர்வாதம் செய்வதையும் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். இப்போ நான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறேன். உங்களுக்கும் அந்த வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சாய்னா, நான் பாபா ரொம்ப விருப்பமாக கும்பிட்றேன், ஆனால் என் கணவருக்கு பாபாவை கும்பிட்றதுல விருப்பம் இல்லை. அவர் என்னை திட்டுறாரு, ஏன் பாபா ஊந்து ஊந்து கும்பிட்ற, என் பாபா என்ன செஞ்சிட்டாரு, பாபாவெல்லாம் கும்பிடாதன்னு சொல்லி திட்டுறாங்க. இன்னொரு சகோதரியும் ஃபோன் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாயனா எங்கள் மாமியார் என்ன பாபாவை கும்பிட வேணாம், இது என்ன புது பழக்கமாக இருக்குது, பாபாவை கும்பிட்றியே, பாபாவெல்லாம் கும்பிடாதுன்னு சொல்லி திட்டுறாங்க. இப்படி உங்களுக்கும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும். இப்படி யாரா அது கணவர் மன மாமியார் இதை தவிர வேறு யாராக கூட உங்கள் நண்பர் கூட சொல்லியிருக்கலாம், பாபாவை கும்பிடாத, அவர் என்ன கடவுளா, அவர் மனுஷன் தானே அப்படின்னு சொல்லி நீங்களும் கேள்விப்பட்டு இருக்கலாம். இல்லை உங்களையும் தடுத்து இருக்கலாம். இல்லையா அப்பாவை கும்பிட்றது வேஸ்ட்டு, அவர் வேஸ்ட்டு, அவரால் எதுவும் நடக்காதுன்னு சொன்னவங்க நிறைய பேர். இப்படிப்பட்டவர்களுக்காக நான் சொன்ன பதில், அந்த கணவர் கும்பிடலன்னா கும்பிடாதீங்கன்னு தான் சொல்லுவேன் நான். கும்பிடாதீங்க சாய்ராம், பாபா சிலை வைக்க வேணான்னு வைக்காதீங்கன்னு. காரணம் என்னென்னா, கணவன் மனைவிக்குள்ள பாபா கும்பிடும்போது சண்டை வந்துடக்கூடாதுல்ல. நீங்கள் வைக்காதீங்க, ஆனால் மனசால் நீங்கள் கும்பிடுங்களேன், அதுக்கு பலன் அப்பா கொடுப்பார். மனசில் நினச்சிங்க, வீட்டில் எவ்வளோ தெய்வங்க இருக்குது, எல்லா தெய்வமும் நமக்கு ஒன்று தானே. நேராக போய் பார்க்குறீங்க, பார்த்தா எனக்கு பாபா உருவமாக தெரியும், வச்சு கும்பிடுங்க. சாயப்பா என் கணவரே எனக்கு பாபா சிலை வாங்கி கொடுக்கணும், அது வரைக்கும் நான் உன்னை மனசாலே வேண்டிப்பேன்னு சொல்லுங்கள். அதே போல் உங்கள் மாமியாரும், எங்கள் மாமியாரே எனக்கு பாபாவை கும்பிடுறதுக்கு வழி காட்டணும், நீ அதுக்கான கருணை புரியுங்கன்னு சொல்லி மனதால் வேண்டிங்க. டெய்லி அந்த பிரார்த்தனை வைங்களேன், கண்டிப்பாக அப்பா நிறைவேற்றி தருவார். அதுக்கு தான் நான் பல முறை, இது என் வாழ்க்கையில் பல முறை நடந்திருக்கு. என் அம்மா நான் முதல் முதல்ல கும்பிடும்போது திட்டினவங்க. ஏன்னா அவங்க தீவிரமான பெருமாள் பக்தர். அப்பேற்பட்டவர் இன்றைக்கி காலையில் மாலையில் அவங்க தான் விளக்கேற்றுறாங்க. சாய் அப்பாவுக்கே அவங்க தான் விளக்கேற்றுறாங்க. சென்னையில் இருக்கிறது அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு அப்பா அவங்க மனசை மாற்றினார். ஆனால் அதுக்கு நான் சில பொறுமையோடு நம்பிக்கையோடு காத்திருந்த அப்பா கிட்ட நான் சொன்ன முதல் பிரார்த்தனையே, சாயப்பா நீ தான் எங்கள் அம்மாவை மாற்றணும். ஏன்னா எனக்கு அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் எனக்கு வேத வாக்கு. இருந்தாலும் உன்னை நம்பி நான் பாதத்தை பிடிச்சிட்டேன், நீ தான் எங்கள் அம்மாவுக்கு நீ இருப்பதை உணர்த்துன்னு சொன்னேன். அப்பா அதேமாரி நான் அவர் இருப்பதை உணர்த்தி அவரை எங்கள் அம்மாவை இன்றைக்கி முழுமையாக சேவை செய்ய வச்சிருக்கிறார் பாபாவுக்கு. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவர்.
ஏன் சாய் சச்சரிதத்துக்கு இதுக்கு இந்த விஷயத்துக்கு சாய் சச்சரிதத்தில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அத்தியாயம் முப்பத்தஞ்சு பக்கம் முந்நூற்றி முப்பத்தஞ்சு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். காகா மகஜனி நண்பர், காகா மகஜனி நண்பர்னு ஒருத்தர் இருப்பார். காகா மகஜனி மிகப்பெரிய பாபாவோட பக்தர். அவர் பாம்பேலேருந்து இருக்கிறாரு. ஷீரடிக்கு போகணுன்னு போவார். போகும்போது தனியாக போக முடியாதுல்ல, யாராவது ஒரு நண்பர் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படலாம்னு சொல்லி ஒரு நண்பரை கூப்பிடுவார். ஆனால் அந்த நண்பர்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அவர் வந்து உருவம் வச்சு சாமி கும்பிடுவார், ஆனால் உருவத்தை கும்பிட மாட்டார். உருவம்லாம் வேஸ்ட்டு, என்ன ஒரு மனித உருவத்தை வச்சு கும்பிட்றீங்களே, அது மாதிரிலாம் கும்பிட்றதை நான் கும்பிட மாட்டேன். நீ பாபாவை கும்பிட நீ கூப்பிட்றல, அங்கே வந்து நீ என்னை பாபாவை கும்பிடு, கையெடுத்து கும்பிடுன்னா நான் கும்பிடவே மாட்டேன். அதே போல் அவர் தட்சணை ஏதாவது கேட்டான்னா நான் தரமாட்டேன்றார். இரண்டு கண்டிஷனுக்கு ஒத்துக்குன்னா நான் உன் கூட சீரடிக்கு வரேன்னாரு. காகா மகாஜன் என்ன பண்ணுவார், சரி நீ வாப்பா என் கூட வந்தால் போதும், எனக்கு துணையாக வா, ஏன்னா தனியாக போகிறேன்னு சொல்லிட்டு இது பாம்பேயில் நடந்து பாம்பேலேருந்து சீரடிக்கு வந்து சேருவாங்க. சேர்ந்த உடனே துவாரகமாய், நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம துவாரகமாய் அதேமாதிரி பாபா உட்காந்துருப்பார். இவர் படிக்கட்டு ஏற போவாங்க ரெண்டு பேருமே, ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. பாபா காகா மகாஜனுடைய நண்பரை பார்த்து ஏன் இங்கே வந்தேன்னு கேட்பார். ஏன் இங்கே வந்தேன்னு கேட்டவொடனே சுற்றி உக்காந்துருக்கிறவங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா பாபாவோட குரல் அப்படி இருக்காது, பாபாவோட குரல் அப்படி இருக்காது, ஆனால் வித்தியாசமாக இருக்கும். அன்றைக்கி அந்த ஏன் இப்படி ஏன் இங்கே வந்தேன்னு கேட்டு வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் பாபாவே பார்ப்பாங்க. காகா மகாஜனோட வந்தார்ல, அவங்க நண்பருக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அந்த குரல் தான் இறந்து போன தந்தையோட குரல் போல இருக்கும். பார்த்தா பாபாவை பார்த்தா அவர் அப்பா மாதிரியே இருப்பார். அவர் ஒரு நிமிஷம் ஆடியப்பட, அப்பா இறந்துட்டாரு, ஆனால் அப்பாவோட குரல் என் காதில் கேட்குது, பாபாவை பார்த்தா அப்பா மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு காகா மகாஜனை தள்ளி விட்டுட்டு நேராக இவரோட தலை பாபாவோட பாதத்தில் போய் அப்படியே சாட்சாங்கமாக விழுவார். அப்படியே நீட்டாக விழுந்துருவார். இதை கூட வந்த காகா மகாஜனுக்கு பெரிய ஆச்சரியமாயிடும். என்னடா இது, நம்மளை நான் வந்தால் உருவத்தை கும்பிட மாட்டேன், ஆட்களை கும்பிட மாட்டேன், அவர் மனுஷனை கும்பிட மாட்டேன்னு சொன்னவர் நம்மளை தள்ளி விட்டுட்டு போய் கும்பிட்றாருன்னு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அது ஏன் இப்படி கும்பிட்டான்னு தெரியல. எழுந்தோடனே அப்புறமா வந்து காகா மகாஜனை வந்து பக்கத்தில் உட்காந்து கேட்கும் போது என்னென்ன, ஐயா இவர் எங்கள் அப்பான்னுவார். ஐயோ அவர் பாபாயா எங்கள் அப்பா, ஏன்னா அவருடைய குரல் என்னை எங்கள் அப்பா என்னை கூப்பிட்ட மாதிரியே இருந்தது, அவர் உருவமே எங்கள் அப்பா மாதிரியே இருக்கு, எனக்கு காட்சி கொடுத்தாருன்னொடனே அவ்வளோ பெரிய சந்தோஷமாயிடுவார் காகா மகாஜனி. அப்படி நினச்சிப்பார், இது பாபாவோட லீலை, எவன் நம்மளை வேணான்னு சொன்னானோ நம்மளை தள்ளி விட்டு பாபா அவன் பாதத்தில் விழ வச்சிட்டாரு, ரொம்ப சந்தோஷம்னாரு. அதேமாதிரி காகா மகாஜனிக்கிட்ட தட்சணை கேட்குற மாதிரி கேட்பார் எப்பயுமே. கேட்ட உடனே அதை இவரும் கொடுத்துருவார். ஆனால் இவர்கிட்ட கேட்பார், இவர் ஃப்ரெண்டு நம்மக்கிட்ட கேட்பார், நம்ம கொடுக்கலாம் கொடுக்கலாம் தயாராக இருக்கும் போதில் கேட்க மாட்டார் பாபா. உடனே என்ன பண்ணார், காகா மகாஜனிக்கிட்ட கேட்பார், என்ன உங்ககிட்ட மட்டும் தட்சணை கேட்குறாரு, என்னை கேட்க மாட்டாரான்னொடனே நீயே போய் பாபாவை கேளுன்னாரு. உடனே பாபா கிட்ட, என்னங்கய்யா நீங்கள் அவங்ககிட்ட மட்டும் இப்போ தட்சணை என்ன கேட்க மாட்டீங்களான்னா, உனக்கு தான் கொடுக்கறதுக்கே விருப்பம் இல்லையே, கொடுக்க விருப்பம் இல்லாதவர்கிட்ட நான் கேட்கவே மாட்டேன். அப்படி தான் நீ நினச்சி நீங்கள் வந்த, நான் கொடுக்க மாட்டேன்னு தானே நீ சபதம் எடுத்துக்கினே வந்த, அப்புறம் எப்படி நான் உங்ககிட்ட கேட்கணும்? நான் கேட்க மாட்டேன். உனக்கு அப்போ விருப்பம் இல்லை, இப்போ விருப்பம் இருந்தால் நீ கொடுன்னுவார். உடனே என்ன பண்ணார், காகா மகஜனே பதினேழு ரூபா கொடுப்பார். அதே பணத்தை க பதினேழு ரூபா கொடுப்பார் கொடுப்பார். அப்போ சொல்லார், உனக்கும் இருக்கும் எனக்கும் உனக்கும் இருக்கிற வேற்றுமை சுவர் ஒன்று இருக்குது, அந்த சுவரை தள்ளி விடு. ஏன்னா நீ என்னுடைய சொந்தம் பந்தம், நீ என்னை வெறுத்தாலும் நான் உன்னை வெறுக்க மாட்டேன். ஏன்னா நாம் அந்யோன்யமாக இருக்கிறோம், பூர்வ போன ஜென்மத்து பந்தம் நம்மை தொடர வைக்கிறது என்பதை சொல்லி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவார். இன்னொரு விஷயத்த சொல்லுவார், நீங்கள் உடனே இங்கேருந்து கிளம்பிடுங்க, வீட்டுக்கு சீக்கிரம் போங்கன்னு. மேகமாக இருக்கு ஐயா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றாவது நீ கிளம்புன்னுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ம மேகம் மந்தாரமாக இருக்குது, பாம்பேக்கு போகணுமே யோசனை பண்ண மாதிரி பாபாவோட புண்ணியத்தால் எந்த பிரச்சனையெல்லாம் வீட்டுக்கு வந்து பார்ப்பார் அவருடைய நண்பர். கதவு திறந்து ஜன்னலை திறப்பார், ஒரு பறவை மட்டும் பறந்து ஓடும். உள்ளே உள்ளே போய் பார்த்தா ரெண்டு பறவைகள் இறந்து போயிருக்கும். இவர் வந்த அவசரத்தில் மூணு பறவைகளை தெரியாமல் மூடிட்டு வந்துருப்பார். அந்த பறவைகளை ரெண்டு இறந்துட்டு இருக்கும், ஒன்று மட்டும். அதனால தான் பாபா இந்த ஒரு பறவையை காப்பாற்ற தான் நம்மளை சீக்கிரம் போக போனாராம். ஏன்னா அவ்வளோ மேகமூட்டமாக இருக்கே, நம்ம போகிறதுக்கு தயங்கி இருக்கும்போது நீ சீக்கிரம் போய் உனக்கு வீட்டில் ஒரு வேலை இருக்குன்னு சொல்லி அனுப்புனாரே. இப்போ தான் யோசனை பண்ணுவார். எங்கும் நிறைந்திருக்கிற தன்மை பாபாவுக்கு இருக்கிறது. நாம் எங்கேயோ உட்காந்து பேசுகிறோன்னு நினைக்காதீங்க. நாம் பேசுவதையும் நாம் நடப்பதையும் கண்ணால் பார்த்து கொண்டிருப்பவர் சத்குரு. உங்கள் அம்மா திட்டுறாங்களா, பாபா கும்பிட்றத ஓரம் வைங்க, மனசார கும்பிடுங்க. உங்கள் அம்மாவே உங்களை கும்பிட வைப்பாங்க. உங்கள் கணவர் திட்டுறாரா, ஓரம் வைங்க பாபாவை, மனசார கும்பிடுங்க, உங்கள் கணவரை மாற்றுவார். உங்கள் மாமியை திட்டுறாரா, ஓரம் வச்சிருங்க, அப்பாவை கும்பிடுங்க. கண்டிப்பாக அப்பா அவங்க உங்கள் மனசை மாற்றி உங்களை அவர்களே சீரடியாக கும்பிட்றதுக்கு கூப்பிட்டு போவாங்க. இது பல இடத்துல நடந்திருக்கு. நான் இப்போ சொன்ன விஷயம் பல பேர் எனக்கு அப்புறமா சொல்லுவாங்க, சாயனா முன்னாடிலாம் என் கணவர் கோயிலுக்கே வர மாட்டார், இப்போ என்ன அவர் அழைச்சின்னு போகிறார். எங்கே போனாலும் அவர் முன்னாடி நான் மறந்தா கூட வியாழக்கிழமை கோயிலுக்கு போகலையா, வியாழக்கிழமை வீட்டில் பூஜை பண்ணலையான்ற கேட்கிற அளவுக்கு பாபா என்னை மாற்றிட்டார் சாயனா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாயனான்வார். உண்மையிலே பாபாவை வெறுக்கிறவர்களுக்கு பாபா சீக்கிரமாக காட்சி கொடுப்பார், அவரை தன்பால் ஈர்த்துக் கொள்வார், உங்களோட பக்தி உள்ளவராக மாற்றி விடுவார் பாபா. எனவே நீங்கள் பாபாவை யாராவது உங்களை கும்பிட வேணாம் திட்டினா நீங்கள் சந்தோஷமாக சிரித்து ஏற்றுங்க. ஏன்னா உங்களை விட வேகமாக பாபாவை கும்பிடக்கூடிய நபராக மாற்றக்கூடியவராக மாறக்கூடியவராக அவர் இருப்பார். அதுக்கு நானே மிகப்பெரிய உதாரணமாக இருப்பேன். என்னுடைய வாழ்க்கை வரலாறு, என்னுடைய வாழ்க்கையில் இதை போல பல அற்புதங்களை அப்பா செஞ்சிருக்கிறார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.